தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பாஜகவிலிருந்து விலகிய முக்கிய புள்ளி. பாஜகவிலிருந்து விலகிய முக்கிய புள்ளி என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். பாஜகவிலிருந்து ஒரு முக்கிய புள்ளி நேற்றைய தினம் விலகியுள்ளார். அதாவது ஹரியானா மாநிலத்தில் சட்டப்பேரவை தேர்தல் அக்டோபர் ஐந்தாம் தேதி நடைபெறுகிறது. ஆளும் கட்சியான பாரதிய ஜனதா கட்சி கலகலத்து போயுள்ளது. எதிர்க்கட்சியான காங்கிரஸ், ஆம் ஆத்மி தனித்து போட்டியிடுகிறது. பாஜக எவ்வாறு சமாளிக்கப் போகிறது என்று தெரியவில்லை. பாரதிய ஜனதா கட்சியில் ஏகப்பட்ட குழப்பங்கள் நிலவுகின்றன. குறிப்பாக வேட்பாளர் தேர்வில் பல்வேறு குழப்பங்கள் நிலவுகின்றன. வேட்பாளர் தேர்வே அந்த கட்சிக்கு தோல்விக்கு வித்திடும் என்று கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் பாஜகவிலிருந்து அமைச்சர் விலகியுள்ளார். அடுத்ததாக அந்த கட்சியின் அணி தலைவர் விலகினார். ஒரு சட்டமன்ற உறுப்பினர் விலகினார். இந்த சூழ்நிலையில் பாஜகவிலிருந்து ஒரு முக்கிய புள்ளி விலகியுள்ளார். ஹரியானா மாநில பாஜக துணைத் தலைவர் சந்தோஷ் யாதவ் கட்சியிலிருந்து விலகியுள்ளார். அட்லி தொகுதியில் அவர் போட்டியிட வாய்ப்பு மறுக்கப்பட்டதால் அந்த கட்சியிலிருந்து விலகியுள்ளார். அவருடைய சொந்த தொகுதியான அட்லி தொகுதியில் ஆர்த்தி என்பவர் வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ளார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து விலகியுள்ளார் சந்தோஷ் யாதவ். இவர் பாஜக மாநில துணைத் தலைவர். பாஜக மாநில துணைத் தலைவர் சந்தோஷ் யாதவ் கட்சியிலிருந்து விலகியது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஹரியானா மாநில பாரதிய ஜனதா கட்சியில் அடுத்தடுத்து பலர் கட்சியிலிருந்து விலகுகின்றனர். இது பாரதிய ஜனதா கட்சிக்கு வருகிற சட்டப்பேரவை தேர்தலில் ஒரு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தும் என்று கூறப்படுகிறது.